பிக் பாஸ் லைவ்ல ரயன் திரும்ப ஆரம்பிச்சிட்டா மக்களே. இந்த வாரமும் எண்ட் இல்லை போல அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் ஸோ திரும்ப திரும்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு தான் பேசுனாங்க. ஸோ அதை திரும்ப எதுக்கு பேசி அதை எலாபரேட் பண்ணணும்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் மற்றும் சௌந்தர்யா கிட்டே ஒரு நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ பேச்சுவார்த்தை போது சௌந்தர்யா நீ பண்ணது தப்பு சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி அந்த கிச்சன் மேட்டர்ல இருக்குல்ல, அது திரும்பவும் முத்துக்குமரன் சொல்றாரு. இல்லை முத்து, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஸ்டைலில் பண்ணாங்க, நான் என் ஸ்டைலில் பண்ணேன் அப்படின்றத சொல்றாங்க. அது உங்க ஸ்டைல் தான், அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதனால பாதிப்பு வந்திருக்கல, அந்த பாதிப்பை தான் நான் சொல்ல வரேன். குறிப்பாக வந்து எனக்கு ஃபுட்டு கிடைக்கலன்றது வந்து நான் வந்து நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ அதில் இல்லை, எனக்கு ஃபுட்டு கிடைக்கலன்றது வருத்தம் தான், அதில் இது இல்லை. அதனால உங்ககிட்ட வந்து நான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து கேள்வி கேட்கமோ அதிகாரம் செலுத்தவோ இதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. நான் வருத்தம் மட்டுமே பட முடியும், என்னோட இது மட்டும் புரிஞ்சுக்கலாமே அப்படின்றதான் சொல்ல முடியும். உடனே சௌந்தர்யா கேட்குறாங்க, அப்பயா நீங்க வந்து அன்னைக்கு இது பண்ணீங்க, அது இப்போ நீங்க பழி போடுற மாதிரி தானே பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வைக்கும்போது, நான் பழி போடணும்னு பண்ணல சௌந்தர்யா. ஸோ நான் திங்கட்கிழமை சுகர் மேட்டரை உங்ககிட்ட சொன்னேன், பிரெட் மேட்டரை நான் சொன்னேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது சடனா வந்து அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணலையேன்றது வருத்தம். இன்னொரு பக்கம் நீங்க ஒரு பொருட்கள் வந்தா 12 பேருக்கு நீங்க ஈக்குவலா பிரிச்சிருக்கணும். சாரி 10 பேருக்கு, அந்த வீட்டில் இருக்கிற 10 பேருமே ஈக்குவலா பிரிச்சு கொடுத்துருந்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நீங்க ஈக்குவலா பிரிச்சு கொடுக்காதான் பெரிய பிரச்சனை அப்படின்றத நான் பாக்குறேன். அப்போ உடனே சொல்றாங்க, இல்லை நான் ஃப்ரீடம் கொடுத்தேன், சுதந்திரம் கொடுத்தேன், இதெல்லாம் கொடுத்தேன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த உடனே அது சுதந்திரம் நீங்க கொடுத்துருந்தீங்க, அதனால பாதிப்பு மற்றவங்களுக்கு வராம இருக்கும்ல. நீங்க ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறீங்க, அந்த ஃப்ரீடம் ஒரு சிலருக்கு போய் சேருது, இன்னும் சிலருக்கு போய் சேரல. அந்த ஃப்ரீடம் எல்லாருக்கும் ஈக்குவலா இருந்தாதான் ஃப்ரீடம், அது எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், வெளியே இருக்கிற ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துன்னு வந்து கம்பேர் பண்ணி பேசும்போது அந்த எக்ஸாம்பிளை இந்த எக்ஸாம்பிள் கூட கம்பேர் பண்ணாதீங்க முத்து, இது சரிப்பட்டு வரலன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. உடனே முத்து அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து புரிய வைக்க ட்ரை பண்றாரு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சுயநலவாதி, முதுகுல குத்துறது, அலைன்ஸ் மேட்ரு, மாத்தி மாத்தி பேசுனதுன்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் முத்துக்குமரன் வந்து தெள்ள தெளிவா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஏன்னா சௌந்தர்யா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா, என்னன்னா முத்து ஒரு தப்பு பண்ணா அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொருத்தனோட தப்பை ஹைலைட் பண்ணிட்டே போயிட்டு இருப்பான் போது, ஸோ முத்துக்குமரன் போன வாரம் பல விஷயங்கள் இருந்ததுல அதை அக்செப்ட் ஏன் பண்ணலன்ற கேள்வி வரும்போது கரெக்ட் தான், நான் ஏன் அக்செப்ட் பண்ணல அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், என்னோட எக்ஸ்பிளனேஷன் என் தரப்பு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்றத நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் இந்த வாட்டி நான் கற்றுக்கிட்டேன், என்னோட தப்புனா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம், அக்செப்ட் பண்ணாமல் சொல்றதே இதுவாக இருக்கு. ஸோ இந்த தப்பை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து நம்ம கடந்து போயிருந்தா நல்லது, நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்கலாம் என்ன திருந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி உட்காந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன், போன வாரம் டிக்கெட் ஃபினால என்னெல்லாம் நடந்துச்சு இதெல்லாம் பண்ணது எல்லாத்தையும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இன்னொரு கேள்வியுமே கேட்டிருப்பாங்க, 4 இடத்துல நீங்க மாத்தி மாத்தி பேசின மாதிரி இருக்கும்போது டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும். அங்கிருந்து அப்படியே கட் பண்ணா ரயன் அங்க ஜாக்லின் பவித்ரா கிட்ட, பாத்தியா முத்துக்குமரன் திரும்ப ஆரம்பிச்சிட்டான் பாத்தியா, தப்புன்னு அவன் அக்செப்ட் பண்ணிட்டான், தப்புன்னு இது பண்ணிட்டான், திரும்ப வந்து அவன் திரும்ப ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவன் தப்புன்னு சொல்லிட்டா விட்டு போலாமே, திரும்ப அந்த ஒரு டாபிக்கை பேசி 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 எதுக்கு எலாபரேட் பண்ணிட்டே இருக்கான், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நான் அடுத்து போறேன் பாரு, இப்போ அவன் சௌந்தர்யா கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் அடுத்து சௌந்தர்யா கிட்ட கூப்பிட்டு போய் இதெல்லாம் பேசுவோம் பாரு அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்றாரு. ஏன்டா அப்படி இருக்கீங்க அப்படின்றதான் எனக்கு தோணுது. குறிப்பா ராயன் தான் எப்பா அது அவருடைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, இது ஏன் நீ திரும்ப பண்ற அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அப்ப ஜாக்லின் சொல்றாங்க ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, இதை திரும்ப திரும்ப பேசாம அப்படியே விட்டா எல்லாம் சரியாயிரும், திரும்ப திரும்ப பேசானாதான் இதோட பெருசா ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஜாக்லின் சொல்றாங்க. வேலிடா தான் இருந்தது. இதைத்தான் நேத்தும் முத்துக்குமரனும் சொன்னாரு. ஸோ அடுத்து கடந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி போனோம், அது ஃப்ரீயா நடக்கும், காலம் மாறும்ன்றது நேற்று நைட்டே முத்து சொல்லியிருப்பார். இதை விட்டுருக்கலாம். ஏன்னா இந்த டாபிக் வந்து நான் இப்பயே ஒரு 3வது வாட்டி கேட்கறேன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு ஒன்று, காலைல ஒரு வாட்டி கேட்டேன், திரும்ப இப்ப சௌந்தர்யா கிட்ட கேட்கும்போது ரிப்பீட்டடா ஒரே விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது நமக்கே ஒரு பாயிண்ட்ல இரிட்டேஷன் ஆகுது அப்படின்றத நான் பாக்குறேன். அது முத்துக்குமரனா இருக்கட்டும் இல்ல ரயனா இருக்கட்டும், எதுக்குடா இந்த டாபிக் அடுத்த வாரம் பிக் பாஸ் என்ன சொன்னார் உங்ககிட்ட கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணது என்ன, என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க, இந்த வீட்டுல வாழ தொடங்குங்க, இருக்கிற நாட்களை என்டர்டைன்மெண்டா ஃபன்னா எடுத்துட்டு போங்கன்னு தான் சொன்னாரு. திரும்ப அதை உட்காந்துட்டு பழைய டாபிக்கே திரும்ப அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தா வெறுப்பாகுது, இரிட்டேஷன் ஆகுது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதை தவிர்த்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் இந்த 2 வாரம் ரொம்ப குரூஷியலான வீக்கு எல்லாருக்குமே, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற 8 பேருக்குமே ரொம்ப குரூஷியலான வீக்கு, அவங்கள சப்போர்ட் பண்ற அனைத்து சப்போர்ட்டர்களுக்கும் ரொம்ப குரூஷியலான வீக்கு. ஸோ நீங்க போயிட்டு ஹாட் ஸ்டார்ல தினமும் ஒரு ஓட்டை போட்டுருங்க, மிஸ்டு காலில் போயிட்டு ஒரு ஓட்டை போட்டுருங்க. ஸோ மறக்காம உங்களுக்கு பிடிச்ச பர்சன்ஸுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க. இல்லை பாவம் பார்த்து அவனுக்கு போடுறேன்பா, பாவம் பார்த்து இவனுக்கு போடுறேன்பா அப்படின்ற மாதிரி ஓட்டை எந்த இடத்துலையும் மாற்றி போட்டுறாதீங்க மக்களே. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் ஃபினாலே இருக்கணுமா, அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க. இல்லை நான் இல்லை அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான் ஃபீல் பண்றான்னு போட்டீங்கன்னா அப்போ நீங்க எதிர்பாராத பல விஷயங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெஃபினெட்லி மறக்காம எல்லாரோட ஓட்டையும் போட்டுருங்க, ரெண்டுத்துலயுமே போட்டுருங்க. சில பேர் ஹாட் ஸ்டார்ல போட்டு மிஸ்டு கால் போடாம விடுவீங்க, மிஸ்டு கால்ல போட்டு ஹாட் ஸ்டார்ல போடாத விடுவீங்க. ரெண்டுமே போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். பாய் மக்களே.